அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, மாங்காய் சீசன் வந்தாவே இப்படி யாராவது செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் மாங்காவை நம்ம போய் பறிச்சுக்கலாம். மாங்காவை பறித்து ஒரு 4 மாங்காய் எடுத்து வச்சுருக்கோம். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் அந்த உடைக்கும் பொழுது அந்த பால்லாம் பட்டிருக்கும் இல்லையா, அதனால் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் இதுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணால் தான் வேகிறதும் நல்லா வேகும். அந்த உப்பு, காரம், இனிப்பு எல்லாமே வந்து மாங்காயில் போய் நல்லா சார்ந்து சாப்பிட சூப்பராக இருக்கும். இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு தண்ணிக்குள்ளே போட்டாச்சு. இப்போ அடுத்து அதை தாளிக்கிறதுக்கு அடுத்த ப்ராசஸ்க்கு ரெடி பண்ணியாச்சு. ஒரு சின்ன பேன் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நிறைய ஊற்றணும்லாம் தெரியவே இல்லை, கொஞ்சம் தாளிப்புக்கு மட்டும் ஊற்றினாவே போதும். அதில் கடுகு பருப்பு, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அது நல்லா வெடித்ததுக்கப்புறம் நல்லா தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா மாங்காவை போட்டு நல்லா 2 கிளறு கிளறிக்கோங்க. எண்ணெயிலே நல்லா கிளறினதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பு மேலே நல்லா தூவி விட்டு அதையுமே வந்து நல்லா வந்து கிளறி விட்டுட்டு இப்போ ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா மூடி வச்சுக்கோங்க. அந்த இதுலேயே வந்து உங்களுக்கு மாங்காவோட கலர் மாறும், அதிலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். எந்த தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேணாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ ஓப்பன் பண்ணி நல்லா பார்த்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு நாட்டு சக்கரை போடுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் ஃபஸ்ட்டு நாட்டு சக்கரை போடும்போது இனிப்பு எல்லாமே அந்த மாங்காவில் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம காரம் போட்டோம்னா அந்த இனிப்பும் இருக்கும், காரமும் இருக்கும், சாப்பிட சூப்பரான காம்பினேஷனில் இருக்கும். இப்போ தேவையான அளவு காரத்துக்கு தகுந்தாப்படி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. ரெண்டும் நல்லா கரையிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் இது மாதிரி நல்லா கிளறி அந்த பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு எடுத்து வச்சு சுட சுட இதை அந்த சாப்பாடில் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சுருக்கீங்களா? உங்கள் வீட்டில் இது எல்லாருமே பிடிக்குமா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். மிஸ் பண்ணாமல் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.